ஹாய், அனைவருக்கும் வணக்கம். 1992ஆம் ஆண்டு வெளிவந்த செம்பருத்தி என்ற திரைப்படத்திலிருந்து நடந்தால் இரண்டடி அப்படின்னு ஒரு வாழ்க்கையோட தத்துவத்தை ரொம்ப உணர்வு பூர்வமா பாடி கொடுத்திருப்பாங்க நம்ம எஸ்பிபி அவர்கள். அந்த பாட்டு தான் உங்களுக்காக நான் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பாடலுக்கு இசை எப்பவும் போல நம்ம இசைஞானி ilaiyaraaja அவர்கள் தாங்க.
நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி. படுத்தால் ஆறடி போதும். இந்த நிலமும் அந்த வானமும் அது எல்லோர்க்கும் சொந்தம். அடி சொல்லடி ஞானப்பெண்ணே, உண்மை சொல்லடி ஞானப்பெண்ணே, சொல்லடி ஞானப்பெண்ணே, உண்மை சொல்லடி ஞானப்பெண்ணே. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி. நடந்தால் இரண்டடி. இறக்கை உள்ள குஞ்சு இது கூடு ஒண்ணும் தேவையில்லை. புத்தியுள்ள பிள்ளை இது கெட்டு நிற்க போவதில்லை. தாயொருத்தி இருந்தா ஒரு தந்தை உண்டு கேளம்மா. தந்தை ஒண்ணு இருந்தா பெத்த பாட்டி இன்றி போகுமா? தெருவோரம் கிடந்தும் அநாதை இல்லை. உறவென்னை வெறுத்தால் தினம் தருவேன் தொல்லை. கெட்டாலும் பட்டாலும் உன் பேரன்தான். என்னடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி. நடந்தால் இரண்டடி. ஆனை கட்டி போரடித்த அப்பன் சுப்பன் காணவில்லை. அன்று முதல் இன்று வரை அக்கரமும் வாழவில்லை. வெட்ட வெட்ட வாழைதான் அது அள்ளி தரும் வாழ்வைத்தான். வெட்டி போட்ட மண்ணுதான் அதை கட்டி காத்தா பொண்ணுதான். நாம் வாழும் வாழ்வே அது சில காலம்தான். உறவோடு வாழ்ந்தால் அது பூக்கோலம்தான். உறவென்னை வெறுத்தால் தினம் தருவேன் தொல்லை. கெட்டாலும் பட்டாலும் உன் பேரன்தான். என்னடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி. படுத்தால் ஆறடி போதும்.
இந்த நிலமும் அந்த வானமும் அது எல்லோருக்கும் சொந்தம். அடி சொல்லடி ஞானப்பெண்ணே உண்மை சொல்லடி ஞானப்பெண்ணே சொல்லடி ஞானப்பெண்ணே உண்மை சொல்லடி ஞானப்பெண்ணே.
சொல்லடி ஞானப்பெண்ணே, சொல்லடி ஞானப்பெண்ணே, உண்மை சொல்லடி ஞானப்பெண்ணே. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, நடந்தால் இரண்டடி.
நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, நடந்தால் இரண்டடி.